என் பேர் Dipti Bhatia, CEO, National Association for the Blind, பார்வையற்றோருக்கான சங்கம். இது நாங்கள் வருஷா வருஷம் நடத்துகிற ஒரு rally, motor sports event. This is the 34th rally, okay? 34வது வருஷமாக இது நடத்திட்டு இருக்கோம். இந்த ரேலியில் என்னென்னா, நேவிகேட்டர்ஸ், அதாவது விஷுவலி இம்பேர்ட் நேவிகேட்டர்ஸ், பார்வையற்றோருக்கான நேவிகேட்டர்ஸ் வந்து பிரெயிலில் படிப்பாங்க. ஓகே, அந்த ரூட் இருக்கும், அதை வந்து பிரெயிலில் படிப்பாங்க. So route and speed chart ரெண்டுமே பிரெயிலில் இருக்கும். அவங்க சொன்னாதான் மற்ற டீம் ஃபுல்லாக அந்த ரூட்டை ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஆக்சுவலாக இந்த ரேலியில் நிறைய கோஆர்டினேஷன், ஒருங்கிணைப்பு நிறைய இருக்கணும். இன்னொன்று என்னென்னா, ஸ்டார்ட் பண்ணும்போது, அதாவது டே ஸ்டார்ட் பண்ணும்போது டிரைவர்ஸ் புதுசாக இருந்தால், நேவிகேட்டர்ஸ் புதுசாக இருந்தால், தேல் பி வண்டரிங் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த ரேலி எண்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா, they'll all be like, "ஓ, நம்ம நல்லா பண்ணோம், கோஆர்டினேட் பண்ணோம், நல்லா இருந்தது" அப்படின்னு கொஞ்சம் கம்பேனியன்ஷிப் வரணும். அப்புறம் வந்து நிறைய டைம்ல என்ன ஆகும்னா, அந்த நட்புறவு நிறைய வளரும். ஸோ இது வந்து ஆக்சுவலாக ஒரு கம்யூனிட்டி இவெண்ட்டாக இருக்கு. அதாவது சமூகத்தில் இருக்க எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த இவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ஃப்ரெண்ட்ஸும், இது அப்படிதான் பரவுது ஆக்சுவலாக. நமக்கு தெரிஞ்சவங்க, இவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க தெரிஞ்சவங்க அப்படின்னு எல்லாரும் டிரைவிங்க்கு வருவாங்க. அண்ட் தேர்ஃபோர் கம்யூனிட்டி வந்து இன்வால்மெண்ட் ரொம்ப நிறைய இருக்கு. எவ்ரி இயர் இந்த மாதிரி நடத்துவோம். அண்ட் எவ்ரி இயர் பழைய பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து டெஃபினட்டாக வருவாங்க, புது பார்ட்டிசிபென்ட்ஸை கூட்டிட்டு வருவாங்க.
இல்ல, எவ்ரி இயர் சேம் கான்செப்ட், இதே கான்செப்ட்ல ரேலி நடக்குமா, டிஃப்ரெண்டா ஏதாச்சும் நடக்குமா?
இதே கான்செப்ட்ல நடக்கும். நான் ஐ மீன், சம் திங்ஸ் கொஞ்சம் இனோவேட்டிவாக நடக்கும். என்னன்னா, மேபி ஒரு இன்னொரு ஸ்டாப் வச்சு அதில் கேம்ஸ் இருக்கும், ஆர் அவேர்னஸ் அங்கே இருக்கும், அந்த மாதிரி. அண்ட் லாஸ்ட் டைம் நாங்கள் வந்து இந்த மாதிரி அவேர்னஸ் கொடுத்தோம், ப்ளஸ் அனிமல்ஸ் பற்றின அவேர்னஸ் கொடுத்தோம். ஸோ அது சைட், அதாவது இந்த இவெண்ட் நடக்கும்போது வேற அவேர்னஸ் கொடுக்கறதுக்கும் நாங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம். அண்ட் விஷுவலி இம்பேர்ட் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு டிரைவர்ஸ்க்கும் மற்ற டீம் மெம்பர்ஸ்க்கும் தெரிகிற மாதிரி ஒரு சில கேம்ஸும் ஒரு சில ஆக்டிவிட்டீஸும் வச்சுருந்தோம். ஸோ லைக் that ஒவ்வொரு வருஷமும் ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாவது நடத்துவோம்.